வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம் திருப்பாவையில் இருக்கக்கூடிய பாசுரங்களை பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாசுரம் மூன்றாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடுகயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்தமுலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கத்தை பார்ப்போம். இந்த மூன்றாம் பாடல் ஒரு வாழ்த்து பாடலாக அமைந்துள்ளது. மகாபலியிடம் வாமனனாய் மூன்றடி மண் கேட்டு போய் திருவிக்கிரமனாய் உயர்ந்த அந்த அவதாரத்தை பற்றி முதலில் பேசுகிறார்கள். அவனை உத்தமன் என்று கூறுகிறாள். இவ்வுலகில் அதமன், மத்திமன், உத்தமன் என்ற மூன்று குணங்களை உடைய மனிதர்கள் உள்ளனர். அதமன் என்றால் மிக சுயநலவாதிகள். மத்திமன் என்றால் தான் தன் குடும்பம் இவை என்ற குறுகிய வட்டத்தில் வாழ்பவர்கள். உத்தமன் என்றால் பிறருக்காக வாழ்பவர்கள். ஆகவே வாமனன் மகாபலியிடம் தேவர்களுக்காக போனதால் அவனை உத்தமன் என்று பாடுகிறாள். அவன் திருநாமங்களை பாடி பரவி இந்த பாவை நோன்பு நோற்று நீராடினால் நாடெல்லாம் மாதம் மூன்று முறை மழை பெய்யும். நெற்பயிர்கள் ஓங்கி வளரும். வளர்ந்த அந்த நெற்பயிரின் ஊடே செல்லக்கூடிய நீரில் கயல் மீன்கள் துள்ளி விளையாடும். பூத்துள்ள குவளை மலர்களிலே அழகிய வண்டுகள் உறங்கி மகிழும். நீர்வளத்தால் நிலவளம் பெருகும். வள்ளல் குணம் உடைய பசுக்கள் எங்கும் நிறைந்திருக்கும். மடிகனத்ததால் தொட்ட மாத்திரத்தில் குடம் குடமாய் அந்த பசுக்கள் பால் கொடுக்கும். இத்தகைய செல்வ சிறப்பு என்றும் நீங்காமல் நிலைத்திருக்கும். இந்த பாசுரத்தினுடைய தாத்பரியமாக நாச்சியார் நமக்கு சொல்ல வருகின்ற விஷயம் என்னன்னா, வாமன அவதாரத்தோட சிறப்பை நமக்கு சொல்லி வளம் பொருந்திய ஒரு இயற்கையையும் வளம் பொருந்திய ஒரு வாழ்க்கையையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா அதற்கு வாமனமூர்த்தி தான் நமக்கு அருள் புரிவார். ஆகவே நாம் அந்த பெருமானை சரணடைய வேண்டும் என்ற தத்துவத்தை தான் இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்கிறார். அதனால தான் இந்த பாசுரம் ஒரு வாழ்த்து பாசுரமாக அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு நாம் மூன்றாவது பாசுரத்தை அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.